வணக்கம். மூணாறு முதல் உடுமலை சாலையில் புலி நடமாட்டம் உள்ளதாக பரவிய வீடியோவை பார்த்து அதிர்ச்சியில் பயணிகள். இடுக்கி மாவட்டத்தில் உள்ள மூணாறு மிகவும் புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களில் ஒன்று. திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள ஆனைமலை புலிகள் காப்பகத்தின் வழியாக உடுமலைப்பேட்டையில் இருந்து மூணாறுக்கு சின்னாறு வனப்பகுதி வழியாக சாலை ஒன்று இருக்கிறது. இந்த சாலை மிகவும் அடர்ந்த வனப்பகுதி வழியாக செல்லும் சாலையாகும். இவ்வழியாக சென்றால் தமிழர்கள் அதிகம் வாழும் மறையூர், காந்தலூர், மூணாறு என கேரளாவின் அழகான பகுதிகளை காண முடியும். இந்த சாலை வழியாகத்தான் இரண்டு மாநிலங்களுக்கு இடையேயான இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகன போக்குவரத்து நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் உடுமலை முதல் மூணாறு சாலையின் ஓரத்தில் சின்னார் வனப்பகுதியில் புலி ஒன்று நடமாடுவதாக சமூக வலைதளங்களில் வீடியோ பரவி வருகிறது. இது தற்போது பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளிடையே அச்சத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் சின்னார் வனப்பகுதி வழியாக செல்லும் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் அச்சப்பட தேவையில்லை என்றும், முடிந்தவரை கவனமாக வாகனங்களை இயக்குவது நல்லது என்றும் வனத்துறை அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். அத்துடன் சாலையில் வாகனங்களை நிறுத்தி வனப்பகுதிக்குள் நடந்து செல்வதையும் தவிர்க்க வேண்டும் என்றும், பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் உடுமலை மூணாறு சாலையில் ரோந்து பணியும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்றும் வனத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Munnar K L sixty eight நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.